தமிழ் திரை உலகின் முன்னணி நடிகர்களில் மிகவும் பிரபலமான நடிகர் உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள். மறைந்த இயக்குனர் கே. பாலச்சந்தரின் பிறந்த நாளை முன்னிட்டு நடிகர் கமலஹாசன் அவரை புகழ்ந்து பேசிய பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது தொடர்பாக உலகநாயகன் அவர்கள் வெளியிட்டுள்ள வீடியோவில், பாலச்சந்தர் பற்றி குறிப்பிட்ட நாளில் பேச வேண்டும், அதனால் அவரது பிறந்த நாளில் பேசுங்கள் என்று சொல்லி நினைவுபடுத்துகிறார்கள். எனக்கு அப்படி நினைவு கூர்ந்து குறித்து வைத்துக் கொள்ளும் நாட்கள் கிடையாது. மேலும் நான் அவரை பற்றி பேசாத நாட்களும் கிடையாது. என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு அந்த உண்மை தெரியும். என்னை பொறுத்தவரை பாலச்சந்தர் அவர்கள் என் வாழ்க்கையில் சில முன்னேற்றங்கள் தந்தார் என்பதற்காக மட்டும் போற்றப்படக்கூடியவர் அல்ல. என்னைப் போல பல நடிகர்களை தனக்கேதும் பயனில்லாத போதும் தன் தொழிலுக்கு பயனளிப்பார்கள் என்று அறிமுகப்படுத்தியவர். விடாமுயற்சியாக புதுமைகளையும் புது முகங்களையும் அறிமுகப்படுத்திய வேறு எந்த இயக்குனரும் எனக்கு சட்டென்று நினைவுக்கு வரவில்லை. நானும் கிட்டத்தட்ட 60 வருடங்களாக இந்த துறையில் இருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது என்னுடன் சம்பந்தப்படாமல் அவர் இருந்திருந்தாலும் அவருடைய பெயர் என்னிடமிருந்து விடுபடாது. என் வாழ்விலும் என்னை போன்ற பலரின் வாழ்க்கையிலும் அவர் செய்திருக்கும் மாற்றங்கள் மறக்க முடியாதவை. கட்டுப்பாடுடன் செயல்படும் விதத்தை கற்றுக் கொடுத்தவர் அவர். என்னைப் போல பலரை அவர் உருவாக்கி வைத்துள்ளார். அவர் வீட்டு காம்பவுண்டுக்குள் அடக்க முடியாத குடும்பத்தை உருவாக்கி வைத்துள்ளார். மறைந்த இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்களை பற்றி உலக நாயகன் அவர்கள் அந்த வீடியோவில் பதிவிட்டு இருந்தார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் பரவி வைரலாகி வருகிறது.